என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் வேதா அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருக்க தயாராகிவிட்ட ஆராத்யா தன் சேலையை சரி செய்தபடியே வேதா அருகில் வந்து நின்றாள். வேதா, நீங்க சௌந்தர்யாவுக்கு ஹெல்ப் பண்றதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்ல. உங்களை வேண்டான்னு அவ தூக்கி எறியும் போதே நீங்களும் அவளை தூக்கி எறிஞ்சிருக்கணும் மொத்தமா. ஆனா இப்பவும் உங்களுக்கு அவ மேல ஒரு பாசம். சரி, அது உங்க விருப்பம். ஆனா எனக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும் நீங்க அவளுக்கு உதவி செய்ய தயாராயிட்டீங்க. சரி, அதையும் விட்டுடுறேன், அதுவும் உங்க விருப்பம். அதே மாதிரிதான் என்னுடைய விருப்பத்துக்கு சில சமயங்கள்ல நானும் செயல்பட வேண்டியதா இருக்கும். அந்த நேரத்துல ஏன் எதுக்கு அப்படி இப்படின்னு நீங்க கேட்க கூடாது. அது எப்படி ஆராத்யா, தப்புன்னு தெரிஞ்சா கேட்கதானே செய்வாங்க. எனக்கு கூட தான் சௌந்தர்யா விஷயம் தப்புன்னு தோணுது. அதுக்காக நீங்க தப்புன்னு ஒத்துக்கிட்டீங்களா? உங்க சரி எனக்கு தப்புனா உங்க தப்பு எனக்கு சரிதானே? அத நீங்க கேள்வி கேட்காதீங்க. அப்புறம் நான் வாய்க்கு வந்ததை பேசிடுவேன், அப்புறம் அவமானப்படுத்திட்டேன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. அவள் ஏதோ முடிவு செய்து விட்டாள் என்பது அவனுக்கு புரிந்தது. என்ன என்றுதான் தெரியவில்லை. ஆராத்யா, என் மேல இருக்கிற கோபத்துல இல்ல எனக்கு போட்டியா ஏதாவது செய்யணும்னு நினைச்சு நீ ஏதும் சிக்கல்ல போய் சிக்கிடாத. அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். நீங்களும் ஏதாவது சிக்கல்ல சிக்கிப்பீங்கன்னு தான் நான் சௌந்தர்யா விஷயத்துல தலையிடுறேன். ஆனா நீங்க பிடிவாதமா இருக்கீங்க. அதே மாதிரிதான் எனக்கு ஏதாவது சிக்கல்னு உங்களுக்கு தோணுனா நான் அதை எப்படி ஏத்துக்க முடியும்? ஆராத்யா, நீ தேவையில்லாம என்கிட்ட வாதம் பண்ணிட்டு இருக்க. இல்ல வேதா, நீங்க பண்ற தப்பு தப்புன்னு உங்களுக்கு புரிய வைக்கதான் நான் பேசிட்டு இருக்கேன். அதையும் தாண்டி நீங்க அந்த தப்பை செய்வீங்கன்னா அதே மாதிரி தப்புக்களை நானும் செய்வேன். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டுட்டு என்கிட்ட வரக்கூடாது, அவ்வளவுதான். நீ ஏதோ முடிவு பண்ணிட்ட போல இருக்கே. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. ஆராத்யா, நான் இப்பவும் சொல்றேன், ஏதும் சிக்கல்ல போய் மாட்டிக்காத, அவ்வளவுதான். அப்புறம் இன்னைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு. நான் தனி கார்ல மீட்டிங் நடக்கிற ஹோட்டலுக்கு போயிடுவேன். நீ தாத்தா மாமாவோட போயிடுவல்ல? ஆ, நான் போயிடுவேன். அப்பாவும் தாத்தாவும் நேத்துக்கே அதை என்கிட்ட சொல்லி இருந்தாங்க. ஆமா, மீட்டிங் எப்ப முடியும்? ஒரு பதினொன்னு பன்னெண்டு மணிக்கு மீட்டிங் முடிஞ்சிடும். மீட்டிங் முடிஞ்சதும் நான் ஆபீஸ் வந்துடுவேன். ஓகே. அனைவரும் ஒன்றாக வீட்டிலிருந்து இறங்கினாலும் வேதா ஒரு தனி காரில் மீட்டிங் நடக்கும் ஹோட்டலுக்கு செல்ல ஆராத்யாவும் அவள் அப்பா தாத்தாவும் அலுவலகம் வந்தனர். மதியம் மீட்டிங் முடிந்து வேதா அலுவலகம் திரும்பும் போது வேதாவை ஆராத்யா அப்பா அழைப்பதாக பியூன் கூற அவன் நேராக ஆராத்யா அப்பா அறைக்கு வந்தான்.
பிளீஸ் வேதா உட்காருங்க. வேதா அமர்ந்தான். வேதா, உங்களுக்கும் ஆராத்யாவுக்கும் இடையில ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, ஊழல்கள் இருக்கு. அதை நீங்களே சரி பண்ணிப்பீங்க. அதனால நானும் சரி மாமாவும் சரி அதுல தலையிட விரும்பல. ஆனா வேதா, ஆபீஸ் விஷயத்துல அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். மாமா, நான் எதுவும் தப்பு செய்யலையே, தெரியாம ஏதாவது தப்பு செஞ்சுட்டேனா? இல்ல ஆராத்யா, நீங்க எந்த தப்பும் செய்யல. ஆனா ஆராத்யா அவ தப்பு செய்யறான்னு தோணுது. புரியல மாமா. நேத்துக்கு நம்ம கிட்ட வேலை கேட்டு ஒரு இளைஞன் வந்திருந்தான்ல, அவனை பார்த்ததும் நீங்க சொன்னீங்க இவன் சரியில்லை, இவனை நான் வேற எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்கன்னு நினைவில்ல, இவன் நமக்கு வேண்டான்னு சொன்னீங்க. நம்ம ஒரே மனசா அந்த இளைஞனை வேலைக்கு சேர்த்துக்க வேண்டான்னு முடிவு பண்ணோம். ஆனா அந்த இளைஞன் இன்னைக்கும் வந்து என்கிட்டயும் மாமா கிட்டயும் பேசினது போக ஆராத்யா கிட்டையும் போய் வீட்டுல கஷ்டம், என்னை இங்க கூட்டிட்டு வந்தவர் என்னை ஏமாத்திட்டாரு, சாப்பாடுக்கு கூட வழி இல்லைன்னு கெஞ்ச அவளும் வேலை போட்டு கொடுத்துட்டா. என்ன மாமா சொல்றீங்க? ஆமா வேதா, எங்க கிட்ட வந்து அவனுடைய நிலைமைய சொல்லி வேலை போட்டு கொடுக்கலான்னு சொல்லி சொன்னா. நாங்க வேதா கிட்டையும் கேட்டுட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, இது நம்ம ஆபீஸ், நாலு பேருக்கும் இங்க சம உரிமை இருக்கு, அதனால ஒரு ஸ்டாஃப வேலைக்கு வச்சுக்க எனக்கு உரிமை இருக்கு, அதுக்காக நான் யார்கிட்டயும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ரொம்ப கோபமா பேசினா. நீ சொன்னது சரிதான், இந்த ஆபீஸ் நாலு பேருக்கும் சொந்தமானது, அதனாலேயே ஒரு ஸ்டாஃப வேலைக்கு எடுத்துக்கணும்னா நாலு பேருடைய அனுமதியும் வேணும்னு நான் சொல்லும் போது, அப்படின்னா நான் அந்த இளைஞனை ஏன் பிஏ ஆக்கிக்கிறேன், அதுக்கு நான் யாருடைய அனுமதியும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னவ அந்த இளைஞனுக்கு வேலை போட்டு கொடுத்துட்டா. நாளையில இருந்து அந்த இளைஞனை வேலைக்கு வர சொல்லியிருக்கா. என்னாலையும் மாமாவாலையும் அவளை கட்டுப்படுத்த முடியல. உங்களால முடிஞ்சா அதை செய்யுங்க பிளீஸ். ஓகே மாமா, நான் போய் என்னன்னு பாக்குறேன். அப்புறம் வேதா, இத சொல்லி உங்களுக்கு இடையில பிரச்சனை ஆயிடக்கூடாது, அவகிட்ட கொஞ்சம் சாஃப்டாவே பேசுங்க. தெரியும் மாமா, நான் பேசுறேன். வேதா நேராக ஆராத்யா அறைக்கு வந்தான். ஆராத்யா ஏதோ வேலையாக இருந்தாள். அவள் முன்னால் வந்து நின்றவன், ஆராத்யா, நீ இன்னைக்கு யாருக்கோ வேலை போட்டு கொடுத்தியாமே என்று கேட்டான். அப்போதுதான் தன் முன்னால் நிற்கும் வேதாவை அவள் கண்டாள். ஆமா வேதா, எனக்கு ஒரு பிஏ தேவை. ஆராத்யா, அந்த பையன் யாரு என்னன்னு தெரியல, அது மட்டும் இல்ல, எனக்கு அந்த பையன் மேல ஏதோ சந்தேகமாவே இருக்கு. நீ தேவையில்லாம அவனுக்கு வேலை போட்டு கொடுக்காத. மார்புக்கு குறுகே கைகளை கட்டிய ஆராத்யா வேதாவை ஆழமாக பார்த்தாள். வேதா, எனக்கு காலையில நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். உங்க சரி எனக்கு தப்புன்னு படுது. அப்படி இருக்கும்போது உங்க தப்பு எனக்கு சரிதானே? அதை நீங்க கேள்வி கேட்காதீங்க. நீ இத மனசுல வச்சுட்டுதான் என்கிட்ட காலையில அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தியா? அப்படியும் வச்சுக்கலாம். அப்படின்னா நீ அவனை கூப்பிட்டு வேலை போட்டு கொடுத்தியா? அவன் நம்பர் என்கிட்ட எங்க இருக்கு? அவன் இன்னைக்கும் கண்டிப்பா வருவான்னு எனக்கு தெரியும். அவனுக்கு வேலை போட்டு கொடுக்கறதுன்னு நான் காலையிலேயே முடிவு பண்ணிட்டேன். எனக்கு அவன் மேல சந்தேகம் இருக்குன்னு நான் சொன்னதாலேயே நீ அவனுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்க, அப்படிதானே? அப்படியும் வச்சுக்கலாம் வேதா. ஆராத்யா, நீ என்கிட்ட போட்டி போடுறதா நினைச்சு ஏதாவது சிக்கல்ல போய் மாட்டிக்க போற. அப்படி ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டா நான் பாத்துக்கிறேன்.
நீங்க ஒண்ணு என்னை காப்பாத்த வர வேண்டாம். உங்களுக்கு காப்பாத்த சௌந்தர்யா இருக்காங்க, அவங்கள மாதிரி ஆயிரம் பேர் இருக்காங்க. இந்த ஆராத்யா மேல உங்களுக்கு என்ன அக்கறை? நீ என் பொண்டாட்டிடி, உன் மேல எனக்கு அக்கறை இருக்கதான் செய்யும். ஆனா எனக்கு அப்படி தோணலையே. வேற எப்படி தோணுது உனக்கு? வேண்ட வேதா, தேவையில்லாம நம்ம இத பத்தி பேசி பிரச்சனைய வளர்த்துக்க வேண்டாம். நீங்க நீங்களா இருங்க, நான் நானா இருக்கேன். ஆராத்யா, இது வீண் பிடிவாதம். நீங்க பிடிக்கிறது வீண் பிடிவாதம் இல்லைன்னா நான் பிடிக்கிறதும் வீண் பிடிவாதம் இல்லைங்க. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அப்படின்னா நான் சொல்றத நீ கேட்க மாட்ட. நானும் உங்ககிட்ட கால்ல விழாத குறையா கெஞ்சினேன்ல, நீங்க கேட்டீங்களா? அப்புறம் நான் ஏன் கேட்கணும்? ஆராத்யா, இது ஈகோ. ஈகோனா ஈகோ தான். ஓகே ஆராத்யா, உன்கிட்ட பேசி பலன் இல்லைன்னு புரியுது. நீ உன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு, அப்புறமா பாத்துக்கலாம். Thank you Veda, என்ன புரிஞ்சுகிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கோபமாக அவன் அறையிலிருந்து வெளியே செல்ல, கோபம் வருதா நல்லா வரட்டும், எனக்கும் இப்படித்தானே இருந்தது என்று கூறியவள் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் வேதாவின் மனம்தான் படபடத்துக் கொண்டே இருந்தது. அந்த இளைஞன் அவன் யார்? அவனை தான் எங்கு பார்த்தோம்? அவன் தவறானவன் என்று அவன் மனம் கூறிக்கொண்டே இருக்கிறது. ஆராத்யாவிடம் கூறி பலனில்லை. ஆனாலும் அப்படியே விட்டுவிட முடியுமா என்ன? சௌந்தர்யாவை காப்பாற்ற வேண்டும் என்று அவன் நினைக்கும் போது ஆராத்யாவை அப்படியே விட்டு விடுவானா என்ன? அவளை உயிராக அல்லவா நினைக்கிறான். வேலையில் கவனம் செலுத்த அவன் முயற்சிக்கிறான். ஆனால் அவனால் முடியவில்லை. லேப்டாப்பை அப்படியே மூடிவிட்டு நேராக ஆராத்யா அப்பா அறைக்கு வந்தவன், மாமா, நான் எவ்வளவு சொல்லியும் ஆராத்யா கேட்கல. ஆராத்யா ஏதோ சிக்கல்ல மாட்டிக்க போறான்னு எனக்கு தோணுது. இந்த ஆபீஸ்ல நான் இருக்கும்போது பிரச்சனை இல்ல, இல்லாத நேரங்கள்ல பிளீஸ் மாமா, நீங்க கொஞ்சம் ஆராத்யாவை பாத்துக்கங்க. அதை நீங்க சொல்லணுமா வேதா? நான் பாத்துக்கிறேன். அம்மா, அந்த இளைஞனை வேற எங்கேயோ பார்த்ததா சொன்னீங்கல்ல, எங்க பாத்தீங்கன்னு நினைவு வந்ததா? இல்ல மாமா, ஆனா அவன் தப்பானவன் தான், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. இல்லைன்னா பசி பட்டினின்னு சொல்லி ஒருத்தன் வந்து வேலை கேட்கும் போது எப்படி வேலை இல்லைன்னு சொல்லி நம்ம அனுப்புவோம். சரி வேதா, நம்ம பாத்துக்கலாம். ஆராத்யா எதையோ மனசுல வச்சுட்டுதான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறா. அது உங்க மேல இருக்கிற ஏதோ கோபம்னு தோணுது. அத பத்தி நான் கேட்காம இருக்கிறது தான் நல்லது. நீங்க தப்பு செய்யறீங்கன்னா பிளீஸ் வேதா அதை திருத்திக்கங்க. இதுக்கு மேல நான் இத பத்தி எதுவும் பேச விரும்பல. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. ஓகே மாமா என்று கூறியவன் தன் அறைக்கு வந்தான். வேதா அவனது அறைக்கு வரும்போது ஆராத்யா அவன் அறையில் அவனுக்காக காத்திருக்கிறாள். எங்க போனீங்க வேதா? மாமா கிட்ட பேசிட்டு வரேன். என்ன சொல்லு? என் மேல கோபமா? நீ எதுக்காக என்ன பார்க்க வந்த? அத முதல்ல சொல்லு. நான் உங்க பேச்ச கேட்காம இருக்கும்போது சாருக்கு மட்டும் கோபம் வருதா? எனக்கும் இதே மாதிரி தானே இருந்திருக்கும். அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. நான் உங்க லேப்புக்கு ஒரு ஃபைல் அனுப்பி இருக்கேன். ரொம்ப நேரமாகியும் பதில் வராததால தேடி வந்தேன். அதை கொஞ்சம் சரி பார்த்து அனுப்புறீங்களா? ஓகே என்று அவன் கூற அவள் அறையிலிருந்து வெளியே சென்றாள். கோபமாக தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவன் லேப்பை திறந்து தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மாலை வீடு வந்ததும் வேதா கோபமாக இருக்கிறான் என்று அறிந்தே ஆராத்யா அவனை சீண்ட வேண்டும் என்பதற்காகவே கட்டிப்பிடித்தாள். அவள் கையை தட்டி எறிந்தவன் உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியலறையை நோக்கி நடக்க அவன் முன் வந்து நின்றவள், இதே கோபத்தை நான் காட்டும் போது எங்க நீ என்னை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சிடுவியோன்னு பயமா இருக்குன்னு சொன்ன அதே வேதாதான் இப்ப நான் நெருக்கம் காட்டும் போது கோபமா விலகி போறீங்க. இப்ப நீங்க காட்டுற இந்த கோபத்தால நீங்க விலகி போறதால நாம நிரந்தரமா பிரிஞ்சிட மாட்டோமா? அவனுக்கு வார்த்தைகள் இல்லை. நான் விலகி போகும்போது ஏன் கோபத்தை மதிக்காம நான் தனியா இருக்க விரும்புறேன்னு சொல்லியும் கேட்காம உங்க வலிமையால முதல்ல என்ன கட்டி போட்டீங்க, அதுக்கப்புறமா காதலால கட்டி போட்டீங்க. ஆனா என்னால என் வலிமையால உங்களை கட்டி போட முடியாது, என் காதலால உங்களை வளைச்சு போடவும் நான் விரும்பல. அதே மாதிரி வேதா, நான் விலகி இருக்கும் போது, நான் தனிமையை விரும்பும் போது அதை மதிக்காம நீங்க என்ன நெருங்காம இருந்தாலே போதும். நீங்க என்னை விட்டு விலகி போறதால நீங்க என்ன காதலிக்கலன்னு அர்த்தம் இல்ல. அதே மாதிரிதான் நான் உங்களை விட்டு விலகி இருக்கும் போது உங்களை காதலிக்கலன்னு அர்த்தம் இல்ல. நீங்க சௌந்தர்யா நினைவுல இருந்து முழுசா வெளியே வர்ற வரைக்கும் நாம விலகியே இருப்போம். அதுதான் ரெண்டு பேருக்கும் நல்லது. அதுக்காக தான் இந்த புது நாடகமா? இல்ல, இது நாடகம் இல்ல. ஏன் நிலைமைய உங்களுக்கு புரிய வைக்கிறேன், அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம்னு சொல்லி இருக்கக்கூடாது. என் உணர்ச்சியை நீங்களும் மதிக்கணும், உங்க உணர்ச்சியை நானும் மதிக்கணும். அதுதானே நியாயம் என்று கூறியவள் அவன் வழியிலிருந்து விலகி செல்ல இப்போது அவளை இழுத்து அணைக்கவோ அவளிடம் நெருக்கம் காட்டவோ அவனால் முடியவில்லை. கோபம்தான் மேலோங்கி நிற்கிறது. அதற்கும் மேல் அவள் தன்னை மதிக்கவில்லையே என்ற வேதனையும் தலை தூக்கி நிற்கிறது. ஆனால் அடுத்த நொடி அவளுக்கு ஒரு நியாயம் உனக்கு ஒரு நியாயமா என்று அவன் மனம் அவனிடம் கேள்வி கேட்டது. அவள் நிலையை அவன் இப்போதுதான் நன்றாக உணர்கிறான். ஆனாலும் சௌந்தர்யாவுக்கு உதவும் எண்ணத்தை கைவிட அவன் தயாராகவில்லை. அவன் குளியல் அறைக்குள் சென்று மறைய தன் உணர்ச்சிகளுக்கு அவன் எந்த மதிப்பும் கொடுக்கவில்லையே என்ற வேதனை ஆராத்யாவின் முகத்தில் அப்பட்டமாக பிரதிபலித்தது. பகுதி இருபத்தி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.